அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த கிரியேட்டிவிட்டி யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு, இன்று 16.09.2025 இரவு சரியாக 8:15 அதிராம்பட்டினத்தில் பலத்த மழையுடன் காற்றுடன் பலத்த காற்றுடன் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சரியான பலத்த மழை பெய்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த மழை நீடித்தால் நன்றாக இருக்கும். நல்லா பெய்ய வேண்டும். நான் இப்பொழுது நின்று கொண்டிருப்பது வந்து சிஎம்பி லைன். எல்லோருக்கும் இந்த மழையுடைய சத்தம் கேட்டிருக்கும், இந்த காற்றுடைய சத்தமும் கேட்டிருக்கும். பாருங்க, சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து அல்காஃப்ல நின்றுட்டு இருக்கோம். அல்காஃப்ல வேறு மக்கள்லாம் எல்லாம் வந்து அப்படியே லாக் ஆகிட்டாங்க மழையில். அல்காஃப் ஜலாலு, இதே நவருப்பா ஜலால பாருங்க, அல்காஃப் ஜலாலு. ஜலால் எங்க நாரு கடை டா இந்த பாரு, நவர் கடையை ஃபோக்கஸ் பண்ணுவோம். அல்காஃப் சிஎம் பிள்ளையில் உள்ள அல்காஃப்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.